இங்கே தான் சார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த அம்மாவை பிரதிஷ்டை பண்ணோம். அங்கே நாங்கள் கழுவெளியிலேருந்து கொண்டு வந்து இந்த அம்மாவை இந்த இடத்துல ஃபஸ்ட்டு பிரதிஷ்டை பண்ண இடம் இதுதான்.
ஓகே. ம். ஓ, இந்த இடம் தான் ஃபஸ்ட் இல்லை?
இந்த இடத்துல தான் பிரதிஷ்டை பண்ணோம். இப்போ இங்கே சின்ன ஒரு தட்டார பந்தல் தான் போட்டிருந்தோம் அந்த இடத்துல.
ம் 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 ம்
அதற்கப்புறம் இந்த முப்பது வருஷத்தில் பரிமாண வளர்ச்சி தான் இது. இந்த கோயில் வந்து ராஜராஜ சோழன் கட்டின அதே சதய நட்சத்திரம் கும்பராசி தான் அவர்.
சரி.
இதில் ஒரு பெரிய இது இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு காரணம்.
ம் ம் ஆமாம்.
நான் சொன்னேன் இல்லைங்களா, காரியங்கள் எதுவுமே இங்கே காரணம் இல்லாமல் நடக்கிறது இல்லைன்றதுக்கு
ஆக்சுவலாக நேயர்களுக்கு இந்த நேரத்தில் வணக்கம் சொல்லலாம். என்னென்னா, நாங்கள் பேச ஆரம்பிச்சிருக்கோம். எடுத்தவொடனே இந்த ஃபுட்டேஜில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இது என்ன இடம் எதுன்ட்டு. நம்ம வந்து இந்த ஊர் வந்து ஒரு பிரசித்தி வாய்ந்த ஊர். இந்த கிராமத்துக்கு ஒரு பேர் வந்து ஒரு வித்தியாசமான பெயர். நான்லாம் சொன்னேன்னு உங்களுக்கு ஆச்சரியமாக பார்ப்பீங்க. என்னுடன் பக்கத்தில் இருக்கிறவர் வந்து கிராம நிர்வாக அலுவலராக இருந்து ஓய்வு பெற்றவர். இந்த கோவிலுடைய மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கார். என் பக்கத்தில் இருக்கக்கூடியவரும் வந்து ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இந்த பகுதியில் சேர்மனாக கூட முன்னாடி இருந்தாங்க. இப்போ இந்த இடத்தில் இருந்திருக்கக்கூடியவர்களுடன் சேர்த்து இந்த கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் மட்டுமல்ல, பக்தி பூர்வமான ஆன்மீகமான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஒரு திருவிழாவுக்காக வந்தோம். அதுக்கு முன்னாடி இந்த கோவிலை பற்றிய ரொம்ப ரொம்ப நம்ம பக்தர்களுக்கும் நம்மளுடைய நேயர்களுக்கும் தெரிய வேண்டிய தெரிவிக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. அதற்காக தான் இந்த நேர்காணல். மணிமாறன் என்பது இவருடைய பெயர். அண்ணே, உங்கள் பேர்னு? சிவா, வி.எம்.ஆர் சிவா அவர்கள்.
விஎம்ஆர் சிவா.
இப்போ ரெண்டு பேருக்கு மத்தியில் தான் அதிகபட்சமாக இதனுடைய கோவில் வரலாறு சம்மந்தப்பட்ட விஷயங்களை மணிமாறன் அவர்களுடைய அப்படியே இணைஞ்சு பேச போகிறோம். அதுக்கப்புறம் சிவா சாரும் தொடர்ந்து பேச போகிறார். ம் பேசுவோம்.
கழுவெளியிலேருந்து கொண்டு வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி போன அம்மாவை திரும்ப நாங்கள் கழுவெளியிலேருந்து கொண்டு வந்து இங்கே தான் பிரதிஷ்டை பண்ணோம்.
சரி, இப்போ ஆக்சுவலாக எல்லா அம்மனுக்கும் ஒரு ஒரு பேர் இருக்க மாதிரி இந்த கிராமத்துக்கே ஒரு பேர் இருக்குது, கூடவே அம்மனுக்கு ஒரு பேர். ரெண்டுமே கொஞ்சம் பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் ஆச்சரியமாகவே இருக்குது.
இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, கடைசி சக்தி இந்த அம்மா தான்.
சொல்லுங்க.
நாங்கள் ஏதாவது போர்டில் போட்டிருந்தோம், அந்த போர்டு அழிஞ்சு போச்சு.
சரிங்க.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்கோம். கலியுகத்தின் கடைசி சக்தி ஞானக்கல் மேடு சக்தி மண்டலம்.
ம்.
இந்த இடத்துக்கு ஞானக்கல் மேடு இந்த சக்தி மண்டலம்.
ஞானக்கல் மேடு சக்தி மண்டலம்.
இதுக்கு பூர்வீகமாக இதனோட தொடர்ச்சி நிறைய இருக்குது. ஏன்னா இப்போ நாங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைன்றதுக்கு நிறைய தொடர்ச்சியான கதைகள் இருக்குது.
ம். சரி.
இரும்பையில் ஒரு ஈஸ்வரன் கோயில் இருக்குது.
ம்.
இங்கே நான் அர்த்தநாரியாக இருக்கிறாங்க அந்த அம்மான்னு நான் சொல்கிறதுக்கு காரணம், அந்த சிவன் அங்கே இருக்கார்.
சரி.
இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் அங்கே இருந்தவங்க.
ம்
இப்போ அவர் அங்கே இருக்கார், இந்த அம்மா இங்கே இங்கே வந்து உக்காந்துருக்காங்க.
ம்
இவங்க இவங்க பண்ணாத அற்புதமே கிடையாது. நோய் தீர்க்கிறதா, குழந்தை வரமா, நல்ல விதமாக நல்ல மனசோட வந்து அந்த அம்மாட்ட கேட்கணும்.
ம். ஆக்சுவலாக பூதக்காளி அம்மன்
அடுத்தவர்களை கெடுப்பதற்கான இடம் இது இல்லை.
ம்
நல்லதை செய்ய நல்லதை நினைக்க மட்டும்தான் இந்த இடம்.
பூதக்காளி அம்மன் அப்படின்னு பஞ்சபூதங்களுக்கும் ம்
அப் பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆளக்கூடிய கடைசி சக்தி. அதான் உங்களுக்கு நான் முதல்ல சொன்னேன், கடைசி சக்தி, கலியுகத்தின் கடைசி சக்தி.
சரி. ம்
இந்த அம்மா ருத்திரன் மேலே நின்றுக்கிட்டு ஆடிட்டு இருக்கிறாங்க.
ம் சரி,
அதான் ஐதீகம். அவங்க ருத்திரன் மேலே இருந்த காலை எடுத்து கீழே வச்சா பூமி தாங்காது.
ஓகே.
அதை கடைசியாக எடுத்து வைக்கிறது, கலியுகத்தை முடிக்கும் போது எடுத்து வைக்கும்போது இந்த இடம் தண்ணி இருக்கும்.
இந்த இடத்துல ஆ தண்ணியாக இருக்கும்ன்றீங்க.
இந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணியாக இருக்கும். அவங்க காலை எடுத்து அந்த தண்ணியில் வைப்பாங்க.
ம் ம்
அவங்க கையில் இருக்க அருவாளை எடுத்து கத்தியை எடுத்து அவங்களே அவங்க கழுத்தை அறுத்து அவங்க ரத்தம் சிந்தி இந்த கலியுகத்தை முடிக்க போகிறாங்க. இது நடக்க போகிறது இருக்கு இருக்கு.
இப்படிப்பட்ட ஒரு வரலாறு இருக்குன்றீங்க. இருக்கு.
இதை நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிறோம்.
சரி, இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் பல பேருக்கு வந்து ஆச்சரியமா இருக்கும். இந்த கிராமத்தை பற்றி முழுமையாக ஒன்றும் தெரியல எங்களுக்கு, ஏற்கனவே இந்த ஊரை கடந்து போயிருக்கோம், இது எந்த பகுதி அப்படின்லாம் யோசிப்பாங்க இல்லையா? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க எங்களுக்கு.
வானூர் தாலுக்காவில் இருக்கிற ஞா நாணக்கல் மேடு, இந்த பகுதி சுற்றி இருக்கிற பகுதி நாணக்கல் மேடு.
இது வந்து ம் ம் சரி, ஓகே.
இதில் வந்து இது வந்து இந்த கோயில் மூணு ஊர் எல்லையில் இருக்கு.
ம் அப்படி ம்
ஞானக்கல் மேடுன்றது வந்து இந்த பகுதிக்கு இந்த அம்மாவே சொன்னது தான் பேர்.
ஓகே.
அந்த அம்மாவோட பேர், இந்த இடத்தோட பேர் சக்தி மண்டலம்ன்றது அவங்க சொன்னது தான்.
ம் ம்
கடைசி சக்தின்றது அவங்க சொன்னது தான். இந்த வரலாறு எனக்கு அவங்க எங்களுக்கு அவங்க சொன்னது தான்.
சரி.
அதனால் இங்கே வந்து நிறைய பேர் பலன் பெற்றிருக்காங்க.
ம் சுயம்பு பூதகாளி அம்மன் ஆலயம்னு பூதம்னு நீங்க சொல்றீங்க பஞ்சபூதங்களை அடக்கி காக்கக்கூடிய ஒரு ஆளுமை நிறைந்த சக்தியின் அவதாரம் அப்படின்ட்டீங்க.
பஞ்சபூத ஆமாம்.
ரைட். இப்போ நான் என்ன கேட்கறேன்னா, சுயம்பு அப்படிங்கும்போது சுயம்பு லிங்கங்களை பார்த்துருக்கோம். சுயம்பு அப்படிங்கிறப்ப சுயமாக உருவாகக்கூடியது. இப்போ இந்த மாதிரியான ஒரு காளியம்மனுடைய விக்கிரகமோ அல்லது ஒரு சிலையோ சுயம்புவாக உருவாகி இருந்தால்தான் பண்ண முடியும். எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி இது இருந்தது?
இது இப்போ இது இது இப்போ இந்த நம்ம இந்த சன்னதியை ஆரம்பிக்கிறதுக்கு, திருக்கோயிலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கழுவெளி, இந்த ஏதாவது இதுதான் இந்த மாவட்டத்தினுடைய கடைசி பகுதி, விழுப்புரம் மாவட்டத்தினுடைய கடைசி பகுதி இதுதான்.
இதை பற்றி வரலாறு கொஞ்சம் வேணுமே. ம் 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 அதான் கடற்கரை. ஆ சரிங்க சரிங்க.
இந்த கடைசி பகுதி வெறும் கழுவெளி தண்ணி தான். அந்த இந்த மாவட்டத்திலேருந்து தண்ணி போகிற தண்ணி பூரா கழுவெளி பக்கிங்ஹாம் கால்வாய், மரகணத்தை ஒட்டி போகிற பக்கிங்ஹாம் கால்வாயில் போய் சேர வேண்டிய தண்ணி தான் அது, முகத்துவாரத்துக்கு போகிற தண்ணி.
ஓகே. சரி சரி சரி.
இந்த இடத்துல ஒரு எழுபது ஆண்டுக்கு முன்னாடி ஒரு அம்மா, அப்போல்லாம் பஸ்ஸு கிடையாது, ரோடு கிடையாது, ஒத்தையடி பாதையாக தான் போவாங்க.
ம் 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 ம்
இப்போ மரக்காணம் அனுமந்தையில் இறங்குனாங்கன்னா இப்படியே ஒத்தையடி பாதையாக போய் உப்பையலூர் போவாங்க.
ம் சரிங்க.
அந்த மாதிரி அவங்க உப்பையலூர் போகும்போது அந்த அம்மாவுக்கு மேலே வந்து மேக சரும நோய் மாதிரி இருந்திருக்கு.
ம் சரி.
அவங்க இந்த கழுவெளி நாணக்கால் மேடு ஒட்டி இருக்கிற கழுவெளி நாணக்கால் மேடு, இது ஞானக்கல் மேடு, இது நாணக்கால் மேட்டு வழியாக வரும்போது நாணக்கால் நா நா அது இது ஞா ஞா ஆ அதுதான் அதான் டிஃப்ரெண்ட் நாணக்கால்.
ஓ, ஞானக்கல் வேற, ஞானக்கால் வேற. ஆ, நாணக்கால். இது நாணக்கால், இது வந்து ஞானக்கல். ஆ, இது ஞானக்கல், அது நாணக்கால். ஆ சரி.
அப்படி வரும்போது அவங்க அந்த இடத்துல ஒரு மாட்டு குழம்பு மாதிரி இருக்குது, அந்த இடத்துல தண்ணி இருக்குது.
ஆ சரிங்க.
வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த முகத்தை எடுத்து துடைக்கிறாங்க.
சரி
வேர்வையில் வந்து நடந்து வந்த களைப்பில் அந்த தண்ணியை தொட்டு முகத்தை கை காலெல்லாம் தொடச்சிட்டு வீட்டுக்கு போகிறாங்க, நடந்து போகிறாங்க.
சரி. ம் சரி. ம் ம் ம்.
வீட்டுக்கு போனால் அந்த அவங்க உடம்புல இருந்த அந்த மேலில் தோலில் இருந்த வியாதியே மறைஞ்சு போகுது.
ம்.
அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே சொல்லி அவங்க எல்லாரும் திரளாக வந்து அந்த இடத்துல வராங்க. பக்தர்கள் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. தினமுமே இப்போ இந்த பகுதியினுடைய தலைவராக இருந்தவர் ரங்கநாத கவுண்டர், அதாவது வி எம் ஆர் சிவாவோட அப்பா.
சரி. ம். சரி.
அவங்க வந்து அந்த இடத்த வந்து சாமி வந்து இருக்குன்றதுனால அது ரொம்ப தெளிவுபடுத்தி நிறைய ஒரு இது வந்து நான் சொல்றது எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு
எழுபது வருஷத்துக்கு முன்னாடி. சரி.
பண்ணி நல்லா போய்கிட்டு இருக்கும்போது திருப்பதியிலேருந்து ஒரு குரூப் ஆஃப் சாமிகள், அது நான் வேற நேரம் சொல்ல வேண்டாம், ஆனால் சாமிகள்லாம் வந்தாங்க.
ம். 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 சரிங்க. சரி, சரி. ஓகே. ஆ. சரிங்க.
வந்து அவங்க அப்பாட்ட தலைவர்கிட்ட வந்து கே அவர் தான் தலைவர் இந்த ஏரியாவுக்கு, தலைவர்கிட்ட வந்து கேட்குறாங்க.
ம். ம். ம்.
அவர் என்ன சொல்றார், நான் நீங்கள் பூஜை பண்ணுறது எல்லாம் ரெடி பண்ணி தரேன், கொட்டாலாம் போட்டு கொடுத்து யாகசாலை நடத்துகிறாங்க.
சரிங்க.
யாகசாலை நடத்தினவங்க அவங்களுக்கே உரிய பாணியில் இந்த அம்மாவை ஆவாகனம் பண்ணி எடுத்து திருப்பதிக்கு போயிட்டாங்க.
ம். ஓ! ஆ. அது சரி.
திருப்பதிக்கு போன அம்மா திரும்ப இங்கே வந்து உக்காந்துட்டு அவர் பிள்ளையான என்னையும்
ம். ம். ம்.
இன்னொரு பிள்ளையான சிவாவையும் மிங்கிள் பண்ணுறாங்க.
ம். ம்.
எப்படி மிங்கிள் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, என்னோட என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் வந்து இது ஜோசியர் ஜாதகம் பார்ப்பார், ஜோசியெல்லாம் சொல்லுவார், ஆனால் குறி சொல்ல மாட்டார்.
ம். அப்படியே க சன்னிதானத்தை பார்த்து நிற்கலாமா? வாங்க. ரைட்டு, சொல்லுங்க. ஆ. ம். சரி. சரிங்க.
அப்படிப்பட்ட நண்பர் எனக்கு அவருக்கும் பாலிய சிநேகிதம்.
சரி, சரி.
அவர் என்ன த அவர் பேர் கண்ணன், மறைஞ்சிட்டார்.
சரி.
அவர் சொன்ன மாதிரி சொன்ன தேதியில் மறைஞ்சிட்டார்.
சரி, சரி, சரி.
அவர் வந்து என்கிட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி ஒரு காட்சி எனக்கு கொடுக்குறாங்க, ஒரு நானூறு ஐநூறு ஏக்கர் நிலம் பயிர் செய்கிறாங்க, அதுக்கு பக்கத்தில் தண்ணியாக இருக்குது, இந்த இடத்த எனக்கு சொல்லுன்றாங்க.
ம். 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 சரி. ம்.
என்னோடய அருமை சகோதரர் இவரும் என்கிட்ட சொல்கிறாரு, எங்கள் ஊரில் பசங்க வந்து இந்த விஎம்ஆர் சிவா அவர்கள் வந்து இங்கே பசங்க வந்து காளியை வச்சுட்டு விளாட்றாங்கண்ணான்னு சொல்கிறாரு.
ம். விஎம்எஸ் சிவா அவர்கள். ஆ, ஆ, சரி. ஆ. ஓ! குழந்தைங்க பொம்மை மாதிரி வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. பாருங்களேன், ஒரு அம்மன் சிலையை குழந்தைகள் வந்து க குழந்தை மாதிரி அந்த பொம்மைகளை வச்சு விளையாடுற மாதிரி. ஆ.
அந்த மாதிரி வந்து இங்கே இது வந்து
சரி, சரி, சரி. அப்போ அந்த சைஸ் என்னவா இருந்திருக்கும் அந்த நேரத்தில் சாமியுடைய சைஸு? ஏன்னா ஒரு சுயம்பு கல்லு தான்.
அவங்க வந்து வெறும் கல் தான், அங்கேருந்து ஒரு கல்லை கொண்டு வந்து வச்சுட்டு அந்த கல் இன்னும் பின்னாடி இருக்குது,
இல்லை இல்லை, எனக்கு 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 என்னென்ன சந்தேகம்னா, இப்போ பொதுவாக சிலை அப்படிங்கிற குழந்தைகள் விளையாடுறதுன்னா மரப்பாச்சி பொம்மைகள் சைஸ்லன்னா ஒரு ஒரு அடிக்குள்ளே இருக்காது, கல்லு தான்.
அது இல்லை, கல் வச்சுட்டு தான் விளையாடுறாங்க, அந்த கல் இன்னும் உள்ளே இருக்குது.
அப்போ அவ்வளோ பெரிய, ஓ, அவ்வளோ ஒரு எவ்வளோ அடி இருக்கும் அது?
அவ்வளோ அது இப்படி கை காமிச்சு அதே அளவு தான் கல், அந்த சைஸ் தான்.
இவ்வளோதான் இருக்கும். ஓ, அப்போ குழந்தைகள் விளையாடுற சைஸ் தான் இல்லை, ஒரு குழந்தை வடிவத்தில் இருக்க மாதிரியா ஒரு அம்மனுக்கு.
ஆமாம், அவங்க வந்து இங்கே விளையாடிட்டு இருக்காங்க.
ஆ, சரி, ஓகே. ஆ,
இப்போ நான் அவர் சொன்ன மாதிரியே இந்த இடத்த கூப்பிட்டு வந்து காமிக்கிறோம், பார்க்குறாரு.
சரி, சரி, சரி.
சாட்சாத் இந்த இடம் தான் சொல்கிறாரு. இந்த இடத்துல இப்படி பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு என்னென்ன அறிகுறிகள் சொல்கிறாங்க.
ம்.
நாங்கள் கழுவெளியிலேருந்து தாரத்தப்பட்டியோடு அந்த அம்மாவை அடிச்சுட்டு வரோம்.
ஓ!
வந்தோடனே இந்த இடத்துல ஒரு அம்மா அருள் வாக்கு சொல்கிறாங்க, எங்கே இந்த இந்த இடத்துக்கும் அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை, அவங்க அந்த ரோட்டில் போக வேண்டியது.
ஆ. ஆ. இப்போ நீங்கள் சொல்கிற எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடினா இது ஒட்டுமொத்தமாக காடாகவே இருந்திருக்கும்ல பகுதி, அது கூடு ஃபுல்லாக.
இதுவே காடு தான், இதுவே தைல மரம் முள்ளு தான், இங்கேயே பனைமரம், இங்கேயே பனைமரம் தைல மரம் முள்ளு தான் இருக்கும்.
ஆ, ஒரு பாதுகாப்பற்ற இடமா தான் இருக்கும். ஆ.
இந்த ஒரு இடம் மட்டும்தான் நாங்கள் சரி பண்ணியிருப்போம்.
ஆ.
அப்போ அப்படியே அதில் அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, அவங்க அருள் வந்து சொல்லி யார் பேர் கேட்குறோம் உங்கள் பேர் சொல்லுங்கன்னு அவங்க சொன்னது தான், பஞ்ச பூதங்களையும் அடக்கி ஆளக்கூட கடைசி சக்தி நான் தான், சுயம்பு ஸ்ரீ பூதகாளி அப்படின்னு அவங்க வாக்காலே அவங்களே வாக்கு சொல்லி அவங்க என்னென்னலாம் எங்களை செய்ய சொன்னாங்களோ அதுதான் செய்துட்டு இருக்கோம்.
சரிங்க, சரிங்க, சரிங்க. ம். ஓ! ம்.
இந்த கோயிலில் நாங்கள் கட்டினது இல்லை, செலவு பண்ணது வேணால் அவராக இருக்கலாம், இல்லை சார் நிறைய பேர் கூட கொடுத்துருக்கலாம்.
ஆ சரி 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 சரி.
ஆனால் இந்த கோயிலை கட்டினது அந்த அம்மா தான் கோயில் கட்டினாங்க.
ம் ம் சரி, இப்போ எனக்கு ஒரு சந்தேகம்.
டிசைன் பண்ணதும் அவங்க தான்.
இப்போ நீங்கள் சொன்னோடனே இப்போ நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் காட்டுவாங்க, அப்படியே எங்களுக்கு பின்னாடி வாங்கலேன் கொஞ்சம்.
ம் ம்
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கோவிலை வந்து நம்ம நேயர்களும் பார்க்கட்டும், நம்ம முதுகு பின்னாடி தான் இருக்க போகுது. இப்போ ஆக்சுவலாக இந்த கோவிலுடைய வடிவத்தை பார்க்கும்போது எனக்கு நார்மலாக ஒரு டிப்பிக்கல் தமிழ்நாட்டு ஸ்டைல் கிடையாது.
ம்
ஒரு தமிழ்நாட்டினுடைய வடிவத்தில் இந்த கோவில் கட்டப்பட்ட மாதிரி தெரியல. ஏன்னா அதனுடைய விதானமாகட்டும், ரூஃப் போட்டிருக்கிறதும் சரி, இதை இந்த வேப்ப மரம் வேணால் நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்துக்குள்ளே உட்பட்டு இருந்தாலும் இதனுடைய இது பார்க்கும்போது எனக்கு இன்னொரு கேரள கலாச்சாரத்தினுடைய பின்னணி இருக்குது. அதை பற்றி ஆ சொல்லுங்க.
வெறும் கேரள கலாச்சாரம் மட்டும் இல்லை, அகில இந்திய கலாச்சாரமும் உள்ளே இருக்கு.
சரி வாங்க, அதை பற்றி சொல்லுங்க வாங்க. அப்படி உள்ள நம்ம நேர்களையும் அழைச்சிட்டு போகலாம், சொல்லலாம்.
அகில அகில இந்திய கலாச்சாரமும் உள்ளே இருக்கு. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு ஏற்கனவே, தாய் மூகாம்பிகை அங்கே எப்படி கர்நா கர்நாடகாவில் உட்காந்துருக்காங்களோ அவங்களே கடைசி சக்தியாக இங்கே வந்து உட்காந்துருக்காங்க.
சரி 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 சரி. ஆ ஆ ம்
இங்கே வந்து வணங்குனீங்கன்னா அஷ்டலக்ஷ்மியாக வணங்கலாம் அவங்கள.
ம் ம்
அதனால தான் நவராத்திரி திருவிழா இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தாய் மூகாம்பிகை மாதிரி முப்பெரும் தேவியராகவும் இங்கே உட்காந்துருக்காங்க.
ம்
ஒரே உருவத்தில் இவ்வளோ சக்தியும் அடக்கி உட்காந்துருக்காங்க.
ம்
அர்த்தநாரியாகவும் உட்காந்துருக்காங்க. இது எங்களுக்கு எல்லாம் கண்கண்ட இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனவங்க நிறைய பேர் இது கண்கூடாக பார்த்துருக்குறாங்க.
ம் இப்போ நேயர்கள் பார்த்துட்டு இருக்க இந்த எபிசோடு முழுக்க முழுக்க இந்த கோவில் உருவான வரலாறு, இந்த கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதற்கு பின்னணியிலிருந்து நிகழ்ந்த அற்புதங்கள், இந்த மாதிரி செய்திகள்.
இதில் ஒரே
இதற்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா நவராத்திரி திருவிழாக்காக நாங்கள் பதிவுக்காக வந்தோம். அந்த வேலைகள் உள்ளே நடந்துக்கிட்டு இருக்கோம். அந்த வேலைகளுக்கு மத்தியில் தான் நாங்கள் இந்த பதிவு பண்ணுறோம். அதனால் இடையில இடையில மக்கள் போகிறாங்க வராங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நிகழ்ச்சியில் பார்க்கும்போது என்ன இது அப்படின்னு கேட்கக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா இதை விஷயம். இப்போ இந்த பதிவு முழுக்க முழுக்க உங்களுக்கு இயல்பாக இந்த கோவிலை பற்றிய ஒரு வரலாறை உங்களுக்கு தரணுன்ற ஒரு நோக்கத்தோடு தான் நாங்கள் பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ சொல்லுங்கள் சார், வாங்க.
இந்த அம்மாவை முதல் முதல் பிரதிஷ்டை பண்ண அன்னைக்கு அந்த மேலே இருக்காங்க, நம்ம கோயிலில் மேலே இருக்கிறாங்க.
ஆ சரி, அந்த இடம் தான் இப்போ நீங்கள் பாருங்களேன், நம்ம நேயர்கள் பார்க்குற இடம்.
அவங்க தான் ஃபஸ்ட்டு இங்கே வந்து அமர்ந்தவங்க. அந்த இடத்துல அந்த இடத்துல அமர்ந்தவங்க.
இப்போ ஆக்சுவலாக ஸ்ரீ பூதகாளி அம்மன் சுயம்புவாக தெரிந்து பிள்ளைகள் விளையாடிட்டு இருந்த சமயத்தில் அவங்க கண்டெடுத்த இடம் இதுதான்.
ம்
இந்த இந்த இடத்துல தான் இப்போ நான் காட்டுறேன் பாருங்க, இருங்க. இந்த பர்டிகுலர் பிளேஸ் தான். இப்போ இந்த இடத்துல தான் வந்து நம்ம கால் வைக்கிறதுக்கே ச பயமாக இருக்குது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு புனித வாய்ந்த ஒரு இடத்துல இந்த இடத்துல அம்மன் வந்து நம்மளுக்கு இங்கே இருந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம்.
புருஷோத்தம அம்மா தானே சொல்கிறாங்க.
இந்த செய்தியை தான் நம்ம பதிவு பண்ணிருக்கோம். ஓகேங்களா? சரி போங்க. அப்படியே நம்ம வந்து
இப்போ இந்த இந்த இடத்துக்கான பேர் யார் மேலே அருள் வந்து சொன்னாங்கன்னா, இந்த பகுதியை சார்ந்த மங்கலட்சுமின்ற ஒரு அம்மா தான் வந்து இது சம்மந்தமே இல்லாமல் வந்து எங்களுக்கு இங்கே அருள் வந்து சொன்னவங்க.
ம் ஓகே ம்
ஆனால் அவங்க சொன்னது அத்தனையும் உண்மைன்றதை நாங்கள் நாங்கள் இந்த அம்மா எப்போவுமே யார் வாயிலையாவது சொல்ல வைப்பாங்க, சொல்ல வச்சு இன்னொருத்தர் வாயால் அதை நிரூபிப்பாங்க இது உண்மைன்றது.
சரி சரி, நேயர்களை உள்ளே கொண்டு போய் காட்டலாமா? அப்படியே உள்ளே போகலாம் வாங்கல, காட்டுங்க என்னென்ன இருக்குது, என்ன அதிசயங்கள் இருக்குது கோவிலுடைய ஒட்டுமொத்தமான இது வரைக்கும் எங்களுக்கு தெரியாத, இது வரைக்கும் நீங்கள் சொல்லாத விஷயங்கள் சொல்லுங்க நம்ம நேயர்களுக்கு.
தாராளம் தாராளம். இப்போ இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரே அம்மா தான்.
ம் சரிங்க.
ஆனால் அவங்க உட்காந்துருக்கிறது மூணு ரூபத்தில் உட்காந்துருக்காங்க.
ஓ சரி.
அது இந்த கோயிலோட மிக தனி பெரிய சிறப்பு. நீங்கள் எந்த கோயிலையுமே பார்க்க முடியாது.
ஆ. ம்.
ஸ்ரீ சுயம்பு பூதகாளின்றவங்க மூன்று உருவமாக இங்கே உட்காந்துருக்காங்க.
ம். சரி, என்ன ஏற்பாடு நடக்குது அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. இது எதுக்கு?
இன்னைக்கு வந்து நவராத்திரி நிறைவு விழா, யாகசாலை.
ஆ. ஆ, ஓகே ஓகே.
இன்னைக்கு வந்து காலையிலேயே முடிஞ்சிச்சு துர்காஷ்டமி.
ம். ஆ.
அதனால் வந்து இன்னைக்கு நவராத்திரி எப்பவுமே நாங்கள் வருஷமாக பண்ணுறது.
ம்.
இன்னைக்கு திருவிளக்கு பூஜை.
ஓ, திருவிளக்கு பூஜை.
ஆடி மாதத்தில் சுமங்கலி பூஜை பண்ணுவோம்.
ம் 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 ம்
நவராத்திரியில் விளக்கு பூஜை பண்ணுவோம்.
ம்
ஆடி பதினெட்டு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி அம்மாவுக்கு நடக்கும்.
ம் ம்
ப- பௌர்ணமி அமாவாசை சிறப்பு யாகசாலை நடக்கும்.
ம்
சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பால் குடம் எடுப்போம்.
ம் ம்
பால் குடம் எடுத்து அம்மாவுக்கு நூற்றி எட்டு பால் குடமாக என்ன வருதோ நூற்றி எட்டு அதுவோ அந்த அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ப பால் குடம் எடுத்து வந்து பாலாபிஷேகம் செய்வாங்க.
ம் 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 ம்.
ஒவ்வொரு அமாவாசையிலையும் தீச்சட்டி எடுத்தல் நடக்கும்.
ஓ, அது நடக்கிறது இல்லை.
தொடர்ந்து நடந்துக்கிட்டு.
சரி.
இது கோயிலோட முதல் பிரகாரம்.
ம். ஓகே.
இப்போ நடுவில் இப்போ மூணாவதாக வந்து நடுவில் இப்போ இங்கே குழுவிட்டு இருக்கிற அம்மா வந்து படுத்துட்டு இருந்த இடத்த உங்களுக்கு காமிக்க போகிறோம்.
ம். சரிங்க. ஓ,
அவங்கள கொண்டு வந்து வச்சு ஏழு எட்டு வருஷம்
அப்போ நீங்கள் வந்து அங்கே சுயம்புவாக கண்டெடுக்கிறீங்க பூதகாளியம்மனை.
அவங்களுக்கு உருவம் அவங்களே கொடுக்குறாங்க.
சரிங்க.
அவங்க பஞ்சபூத காளின்னு சொன்னாங்க இல்லைங்களா, பஞ்சபூதத்தை அடைக்கால்ற சக்தியாக நான் இங்கே வந்து உக்காந்துருக்கேன்டான்னு சொன்னாங்க.
சரி.
நாங்கள் அதை அவங்களோட உருவம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நெட்டில் தேடி சர்ச் பண்ணி பார்த்தப்ப இது இந்த அநேகமாக எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே இந்த மாதிரி ஒரு கோயில் இந்த அமைப்பில் இருக்கிறது ரொம்ப சந்தேகம் தான் நினைக்கிறேன்.
ஆமாம். ம். சரி. ம். சரி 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 சரி.
ஏன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான வடிவமைப்பு அவங்களே வடிவமைச்சது.
ம்.
என் கோணத்தில் எந்த கோயிலுமே கிடையாது.
எண் கோணம்.
என் கோணம் எட்டு கோணத்துல இந்த அம்மாவுக்கு மாதிரி கோயில் வேற எங்கேயுமே கிடையாது.
ஆ, சரி.
நான் இது வந்து சவால் விட்டு கூட சொல்லுவேன்.
ஆஹா. ஈவன் அஷ்டலக்ஷ்மி ஈவன் அஷ்டலக்ஷ்மி கோவில் பார்த்தீங்கன்னா எட்டு விதமான லக்ஷ்மிகளுக்கும் எட்டு மூளைக்கும் வந்து சக்கரம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க இல்லையா? அது மாதிரி இப்போ இங்கே வந்து எட்டுன்றப்ப இந்த மாதிரி பூதகாளி அம்மன் மாதிரியான வரலாறு என் கோணத்தில் இல்லை.
எ- என் கோணத்துல கோயிலே கிடையாது. ஏன் நான் சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, ராஜராஜ சோழன் கோயில் கட்டின சபதிகளோட வாரிசுகள் நாங்கள் இங்கே கோயில் கூப்பிட்டு வந்து மயிலம் பொம்மபுர ஆதீனம் அஹ், மரியாதைக்குரிய ஐயா அஹ், பாலாயன சுவாமிகள், சிவஞான பாலாயன சுவாமிகள் வந்து எங்களுக்கு வழிகாட்டி நாங்கள் கூட்டின்னு வந்து இந்த இடத்த கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்க்க சொன்னோம்.
ஆ, சொல்லுங்க. ஆ. சரிங்க. சரி. ஓகே. ம்.
இல்லை என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி கோயில் எங்கேயுமே கிடையாது, என் கோணத்தில் கோயிலே கட்ட முடியாது, இது எப்படி கட்டுனீங்கன்னு கேட்டாங்க.
சரி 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 சரி. ம். ஆஹா. ம்.
ஐயா நாங்கள் கட்டல, அம்மா வழிகாட்டினாங்க, நாங்கள் கட்டியிருக்கோம்.
ம். ம்.
கொளுத்துக்காரர் கட்டினாரே தவிர வழிகாட்டினது அம்மா தான்.
ஆ. ஓகே.
அந்த அம்மா இப்போ இருக்கிற உள்ளே இருக்கிற அம்மா இந்த தொட்டியில தான் படுத்துட்டு இருந்தாங்க.
ஆ. இங்கேயா சார்?
ஆமாம்,
ஆஹா.
அந்த குழந்தைங்க வச்சு விளையாடினதா சொன்னேன் இல்லைங்களா, கல் இதோ இருக்கு பாருங்க நடுவில்.
ஆமாம்மா, சொல்லுங்க. ஆமாங்க. ஓ, நடுவில் இருக்குங்களே.
ம்
இந்த இந்த அம்மாவை தான் வந்து பிள்ளைகள் வைத்து விளையாடினதா?
அந்த குழந்தைங்க அந்த பிள்ளைகள் வச்சு விளையாடின இடம்.
ஆஹா. இருங்க இருங்க இருங்க. ஆ, அது சரி. ஆ, இந்த இந்த அம்மா தான் இல்லையா?
ஆமாம்,
பரவாயில்ல சார். ஆக்சுவலாக இப்போ இந்த இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி சுயம்பு வடிவத்தில் ஒரு அம்மனை வந்து நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிறப்ப அதனுடைய பக்தி, அதனுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய ஆகம விதிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு எப்படி இது வந்து தெரியப்படுத்துனாங்க, யார் மூலமாக தெரிஞ்சது சார் இது?
ம் என்னுடைய நண்பர் ஒருத்தர் கண்ணன் சொல்லிட்டு இருந்தார்.
சரிங்க.
அவர் மூலமாக தான் எங்களுக்கு இது வந்துச்சு.
சரி.
இந்த கோயிலை நாங்கள் பண்ணணுன்றது எங்களுக்கு ஊக்கத்தை கொடுத்தவர் திருக்கோயிலூரில் அரகண்டநல்லூரில் அந்த கோயிலில் ஒரு சாமி இருந்தாங்க, சித்தரே, அவர் சித்தரனே சொல்லலாம்.
ஓகே. ம் ம் ம்
அவங்க திடீர்னு நாங்கள் வந்து திண்டிவனத்தில் உட்காந்து நாங்கள் எப்போ நட்பாக பேசிகிட்டு இருக்கும்போது தற்செயலாக வந்தவர் எங்ககிட்ட வந்து, நீங்கள் அந்த கோயில் வேலையை ஆரம்பிங்க கட்டுங்கன்னு சொல்கிறார்.
ம் ம்
அவருக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது.
ம் ஓ, அது சரி.
அவர் திருக்கோயிலூர்லேருந்து வராரு, நாங்கள் இவர் இது நாணக்கல்மேட்லேருந்து வந்திருக்காரு, நான் திண்டிவனத்தில் இருக்கேன்.
ம் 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 ஆ அநேகமாக இதில் ஒரு இப்போ இது ஒரு அற்புதம்னு சொல்லலாமா உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய ஆன்மீக பயணத்தில்?
நிச்சயமாக அற்புதம் தான். மகமாய் என்னோட என்னோட என்னுடைய கேட்டிங்கன்னா பராசக்தியோட அருள், அவரோட வழிகாட்டுதல் தான்.
வாங்கண்ணே. ஆ ஆ ம் ஓகே.
ஏன்னா அவருக்கு எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. நாங்கள் ஒன்றும் அந்த கோயிலுக்கு போனவங்களும் இல்லை, நானும் போனதில்லை, அவரும் போய் போனதில்லை.
சரி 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 சரி.
நாங்கள் பல கோயிலுக்கு போயிருக்கோம். இந்த சபரிமலை நாற்பதாவது வருஷம் போகிறேன், நான் பல கோயில் பார்த்துருக்கேன்.
ஆஹா. சரிங்க சரிங்க.
ஆனால் இந்த நிகழ்வுகள் எல்லாமே இங்கே வந்து ஒன்றோட ஒன்று தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே தான் இருக்குது.
ஆ இருங்க, ஒரு நான் உண்மையாகவே நான் சேவிச்சுக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகள் விளையாடின ஒரு அம்மனுடைய இந்த சுயம்பு ஆக்சுவலாக இது வெளியே வச்சிருக்கமே, இது உள்ள கருவறையில் வைக்கலையா?
அவங்க தான் பா பாலையானம் பண்ணி உள்ளே கொண்டு போயிட்டோமே, உள்ளே கொண்டு இந்த அவங்களோட சக்தியை கொண்டு போயிட்டோம், சக்தியை கொண்டு போயிட்டோம்.
பலாயனம் பண்ணி உள்ளே கொண்டு போயிட்டீங்க. அப்போ இது இங்கே வந்து இப்படியே வெட்ட வெளியிலே இருக்காங்க, சக்தியை கொண்டு போயிட்டீங்க. ஆனால் இங்கே வரும்போது அந்த வைப்ரேஷன் உணர முடியும்.
கண்டிப்பாக முடியும், கண்டிப்பாக முடியும்.
உண்மையாகவே நேர்களே, ஆக்சுவலாக நான் இந்த இடத்துல சொல்கிறதுக்கான நிறைய கடமை இருக்குது.
நீக்கமர நிறைந்திருக்கிறவர்.
அப்படியே கொஞ்சம் டில் டவுன் பண்ணுங்கள், டில் டவுன் பண்ணி கொஞ்சம் க்ளோஸ் அப் வாங்க. இந்த சுயம்பு நம்ம நம்ம பார்வையில் நம்ம பார்க்கும்பொழுது என்ன விஷயம் அப்படின்னா, அதிகபட்சமாக ஒரு சுயம்பு வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடவுளுடைய விஷயத்தை நம்ம பார்க்கிற பொழுது அதனுடைய தனித்துவமே வேறங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த சுமி சுயம்புவை வணங்குவது உள்ளபடியே பெரிய விஷயம். இந்த கோவில் பற்றிய பல தகவல்களையும் பல செய்திகளையும் இது தொடர்பான வ வரக்கூடிய வழி பேருந்தோ அல்லது நீங்கள் எப்படி டிராவல் பண்ணி வரணுன்ற டிஸ்கிரிப்ஷனையும் நாங்கள் வந்து கொடுக்குறோம். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணால் பார்த்துட்டே வாங்க. இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் மட்டும் இல்லை, ஆன்மீக தகவல்களுடன் தொடர்ந்து பேச போகிறோம். வாங்கண்ணே.
முப்பது வருஷமாக கட்டிட்டு இருக்கோம் நாங்கள்.
முப்பது வருஷமா ஒன்றா ஒன்று ஒன்றா ஆ
கோயில் முப்பது வருஷம். ஆமாம், ஒன்று ஒன்றா தான். நாங்கள் வந்து யார்கிட்டையும் போயிட்டு டொனேஷன் கேட்கறதுலாம் இல்லை.
சரிங்க.
அவங்களா விருப்பப்பட்டு கொடுத்தா வாங்கிக்குவோம்.
ஓகே.
எங்களால் முடிஞ்ச நேரங்களில் முடிஞ்ச வேலைகளை பார்த்துட்ருப்போம்.
ஆஹா.
அப்படியே தான் கட்டிகிட்டு இருக்கிறோம்.
ஆ
அதில் வந்து இந்த கோயிலில் ஒரே அம்மன் ஒரே அம்பாள் மூணு வித கோலத்தில், அதாவது ஒரே ஒரே கோலத்தில் மூணு எட்டில் உட்காந்துருக்காங்க. அதாவது ஒரு பெரிய, ஆமாம், அந்த மூணு கோணத்தில் உட்காந்துருக்காங்க.
ஓ, நீங்கள் காட்டுங்க எங்களுக்கு, எங்கள் நம்ம நேயர்களுக்கும் காட்டுங்க.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அம்மா இங்கே உட்காந்துருந்தாங்க ஃபஸ்ட்டு அந்த இடத்துலேயே.
ஆ ஆ ஆ சரி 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 சரிங்க. அங்கேயே ஆ
அந்த அம்மா அங்கே வந்து படுத்த உடனே இந்த அம்மா கிளம்பி வெளியில் போகணுன்றதுனால வெளியில் கிளம்பிட்டாங்க.
ஆ
அவங்கள வடக்கில் வச்சுட்டோம், வடக்கில் வச்சுருக்கோம்.
இங்கே வச்சுருக்கீங்க. இப்போ அநேகமாக காட்டலாம். ஆ ரைட், ஓகே, வாங்க.
இப்போ காட்டலாம், அவங்க வடக்கில் இருக்காங்க.
ஆ ஆ வாங்க. இங்கே வடக்கில் இருக்காங்க அம்மன் இல்லையா?
ஆமாம்,
சரி சரி சரி, வாங்களேன் பார்க்கலாம். ஆ இப்போ இந்த அம்மனுக்கும் வந்து அதே பேர் தான் இல்லை, பூதகாளி அம்மன் தான்.
ஸ்ரீ அதே தான் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி
அங்கே சுயம்புல இருந்தாங்க, இப்போ இங்கே வந்துட்டாங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே,
அம்பாள் தான். ஏறக்குறைய உள்ள இருக்கிற உருவமும் இந்த உருவம் ஒரே உருவம் தான்.
இதே தான். ஆ ஆ ஆ சரி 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 சரி.
ஆமா, ஆனா இவங்க வடக்கு நோக்கி இருக்கிறாங்க.
ஆ அம்மன் வந்து வடக்கு நோக்கி இருக்காங்க இவங்க.
ஆமா,
அவங்க உள்ள இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய கிழக்கு நோக்கி, மேற்கு நோக்கி ஏதாவது
அவங்க கிழக்கு நோக்கி இருக்கிறாங்க. மேற்கு நோக்கி உட்கார வைக்க தான் நாங்கள் பிளான் பண்ணி அந்த அம்மா இங்க கொண்டு வந்தோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க. ஆ ஆ
ஆனா அவங்க உள்ள உட்கார மாட்டோம், மேலதான் உட்காருன்னு போயிட்டாங்க.
மேல இருக்காங்களா?
அதுக்கு மேல இருக்காங்க பாருங்க, அந்த அம்மாவுக்கு மேல ஒருத்தவங்க உள்ள உட்காந்துருக்காங்க, பார்க்கலையா?
உள்ள உள்ள கருவறைக்குள்ள.
உள்ள இருக்காங்க.
ஆ கருவறையில சொல்றீங்க, கரெக்ட்.
அவங்களுக்காக கட்டுறது தான் அது. இங்க உட்கார மாட்டேன், நான் உள்ளதான் உட்காருன்னு உள்ள உட்காந்துட்டாங்க.
சரி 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 சரி.
சொல்லிட்டே உட்காந்துட்டாங்க.
ஆ வாங்க. இந்த இந்த சைடு இந்த என்ட்ரன்ஸ் எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க?
இது வந்து இந்த அம்மாவுக்கான வழி.
ஓ அம்மாக்காக. இப்போ நேரடியாக அங்கே.
இந்த ஆமா, இந்த வடக்க பார்க்கணுன்றது.
ஓ அம்மா கிழக்க பார்க்கணுமேன்றதுக்காக, வடக்க பார்க்கணுமே, மூடி வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பக்தர்கள் வரலாம்.
ஆமா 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 ஆமா, வரலாம்.
ஓ உங்களுக்கு கோவிலுக்கு வந்து நாலு பக்கமாக வழி, ரெண்டு மூணு அந்த இங்கேயும்.
ரெண்டு பக்கம் வழி. ஆமா, வடக்குல இருக்கவங்க தரிசனம் பண்ணலாம்.
ஆ
இங்க சூலம், இங்கே தான் பலி பலி கொடுக்கறது வந்து இங்கே நடக்கிற நிகழ்ச்சி.
ஆ சரி. ஆ ஆ சரி சரி. ஓ பலிப்பீடம் அங்கே. ஆ சரி, பலிப்பீடம் அது.
ஆமாம், பலிபீடம் அங்கே தான், இங்கே கிடையாது.
ஆ சரி சரி. பலிப்பீடத்தை காட்டிடலாம், காட்டுங்களேன் நம்ம நேயர்களுக்கு.
இந்த பக்கம்
இப்போ இந்த இடத்துல வந்து நான் பலிப்பீடத்தை காட்டுறேன். ஸோ பலிப்பீடம் வந்து இப்போ நம்ம மணிமாறன் சார் சொன்ன மாதிரி இந்த வெட்ட வெளியில் அந்த சூளம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பலிப்பீடம் வந்து சூளம் வச்சிருக்க இடத்துல தான் பலிப்பீடம். இது ஆக்சுவலாக ஒரு வெட்ட வெளியாக இருக்குது. அந்த சராசரங்களும் பார்க்குற வடக்கு நோக்கிய பகுதி இது. இந்த பகுதி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு வயல்வெளி.
தண்ணியா ஓகே. ஐய் வெங்கடே, தண்ணி எடுத்துட்டா குடிக்க தண்ணி கொஞ்சம் பிடிச்சிட்டாங்க அவங்களுக்கு.
இப்போயே இவ்வளோ வருஷம்னா எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்குன்றதை பாருங்கள்.
அவங்க சொம்புல சொம்புல கொஞ்சம் பிடிச்சிட்டா.
சரி, ஓகே. இப்போ இந்த நேரத்தில் அப்படியே நம்ம தொடர்ந்து பேசலாம். சார் சொல்லுங்கள் சார், இப்போ நீங்கள் சொல்லிட்டு இருந்தப்ப அம்மன் வந்து வடக்கு நோக்கி இருக்காங்கன்ட்டு. இப்போ வாங்க.
வடக்கு நோக்கி இருக்கிறதுல என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு பெரிய விஷயம் இருக்குது, ஒரு தாத்பரியம் இருக்குது.
ஆ சொல்லுங்க. சரி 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 சரி.
என்னன்னு கேட்டிங்கன்னா, தெய்வத்திலேயே அம்மன் வந்து வடதிசையில தான் இருக்கிறாங்க.
ம்
நீங்கள் யாரை வேணாலும் கேட்கலாம், புராணம் படித்தவங்க யாரை வேணாலும் கேளுங்க.
சரி சரி சரி. ம்
வடதிசைன்றது சக்திக்கான இடம் தான் அது.
ஓகே.
அவங்க அவங்க இடத்த நோக்கியே இருக்கிறாங்க.
ம்
இங்கே சிறப்பு. நாங்கள் யாரும் வந்து இப்போ என்னது இந்த மந்திர மா மாச்சரியம்லாம் செய்கிற ஆளுங்க நாங்கள் யாரும் கிடையாது.
சரி.
எங்களுக்கு அதுக்கு போக வேண்டிய வேலையும் கிடையாது.
ம் சரி, வாங்க உள்ளே போயிடலாம். ஆ ஆ ஆ
இயற்கையாகவே அந்த அம்மா எங்களுக்கு வழிகாட்டி வடக்கு நோக்கி உக்காந்துருக்காங்க.
சரி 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 சரி. ஆமாம்.
இங்கே நடந்தது எல்லாமே அவங்க செயல் தான், எங்கள் செயல் எதுவும் இல்லை.
சரி.
கோயில் வந்து ராகு கேது பரிகார ஸ்தலம்.
இந்த கருவறை. ஆ சரி.
கல்யாணம் ஆகாதவங்க,
ஆக்சுவலாக இப்போ நிறைய இடங்கள்ல வந்து பரிகார ஸ்தலங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? இப்போ பரிகார ஸ்தலம்னா இந்த மாதிரி ஆகம விதிப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. இப்போ சுயம்பு ஸ்ரீ பூதகாளியம்மனுடைய ஆலயத்தில் இந்த ஞானக்கல் மேட்டில் இருக்கக்கூடிய இந்த கிராமத்தினுடைய சக்தி இந்த பரிகார ஸ்தலம் அப்படின்னும் போது என்ன அடிப்படையில் என்ன மாதிரியான பரிகாரங்களுக்காக பக்தர்கள் வரணும், இல்லை இங்கே என்ன மாதிரியான பரிகாரம் செய்யப்படுது, அதை பற்றி சொல்லலாம்.
திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம்.
சரி வாங்க அப்படியே. ஆ இப்போ இங்கே ஏதோ தொட்டியில் தண்ணி நிரப்பி வச்சிருந்தீங்கன்னு நான் பார்த்தேன்.
இப்போ எங்களுக்கு வந்து இப்போ
ஆ
அதில் வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ ராகு கேது பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு கட்டிட்டோம், கட்டடம்லாம் கட்டிட்டோம்.
சரி, ஓகே ஓகே.
அவங்கள பிரதிஷ்டை பண்ணணும்.
சரி, கிட்டக்கோங்க.
இதில் ஒரு பெரிய தனி சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த அம்மன் சன்னதியிலையும் நீங்கள் பைரவரை தனியாக பார்க்க முடியாது.
ஆ ஆ ஆ சரிங்க.
நம்ம சன்னதியில் நான் உங்களுக்கு சொன்னேன், அர்த்தநாரியாக இங்கே வீட்டிருக்கிறாங்கன்னு.
ஆ ஆமாம். ம் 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 ம்
அதனால தான் இங்கே பைரவரை கொண்டு வந்து வைக்க சொல்லியிருக்காங்க.
ஓகே.
பைரவர் இங்கே தான் வர்றாரு.
சரி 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 சரி.
பைரவர் வந்துட்டார், உள்ள உள்ள ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு.
ஆ உள்ளே இருக்காங்க. இப்போ ஆக்சுவலாக கோவிலில் வந்து நம்ம வந்து ஒரு சிலையை, சுவாமி சிலையை பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னா ஆகம விதிப்படி இது மாதிரி வந்து தண்ணீருக்குள்ளர இத்தனை நாட்கள் இருக்கணுன்றது ஒரு விதி இருக்கு. இது பரிகார ஸ்தலம்ன்றதை தாண்டி இவங்க கும்பாபிஷேகத்துக்கு தயாராகிறாங்க. ராகு கேதுக்காக, ராகு கேது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பைரவரை பிரதிஷ்டை பண்றதுக்காக தண்ணியில இத்தனை நாட்கள் இருக்கணுன்ற ஒரு விதியை ஃபாலோ பண்ணாங்க. அப்போ இந்த பரிகார ஸ்தலத்துக்கு ஒரு தனித்துவம் இருக்கு இல்லையா?
நிச்சயமாக
ரைட், வாங்க அப்படியே போகலாம். இப்போ ஆக்சுவலாக இங்கே கட்டி வச்சிருக்கக்கூடிய இந்த சந்நிதி வந்து பைரவருக்காக.
இந்த சன்னதியில பைரவர் பைரவர் இருக்கார்.
அப்போ கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் தான் இங்கே வந்து அவரை வந்து பிரதிஷ்டை பண்ணுவீங்க.
ஆம், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரைட், ஓகே, குட். இப்போ இப்போ இந்த வேப்ப மரம் உள்ள இருக்கிற
ரெஜிஸ்டர் பண்ணி தான் கும்பாபிஷேகம். இவ இருக்கிற எங்கள் அம்மா மாகாளி பராசக்தி இந்த மரத்துல இருந்து தான் உள்ளே வந்தாங்க.
ஓகே,
இந்த மரத்துல கருப்பன் இன்னைக்கு காவல் இருக்கிறான் அம்மாவுக்கு.
பொதுவாக சொல்லுவாங்க வேம்பு எங்கெல்லாம் இருக்கோ, வேப்பிலை எங்கெல்லாம் இருக்கோ அங்கே அம்மனுடைய சக்தி அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு வேப்பிலை அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பு, அல்லது வேப்பிலை என்பது ஒரு சக்தியினுடைய அவதாரம் இல்லையா? அப்படி இருக்கும்போது மருந்து அது வந்து நம்ம சயின்ஸாக பேச வேண்டாம், ஆன்மீகமாகவே பேசுவோம்.
வேப்பிலை என்பது ஒரு மருந்து.
இப்போ அப்படி இருக்கும்போது இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் வேப்ப மரத்துக்குள் அம்மன் தான் இருப்பாங்கன்ட்டு ஒரு ஐய ஒரு இவர் இருக்கிறாரு, ஒரு ஆண் தெய்வம் அல்லது ஒரு கிராம தேவதை இருக்கிறார் அப்படிங்கிற பாதுகாவலுக்கு இருக்கிறாருன்றது ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்பதான் கேட்கிறேன்.
கருப்பன் இருக்கார்.
கருப்பன் இருக்காருன்ட்டு. ஆ, கருப்பசாமி வந்து இங்கே தான் காவலுக்கு இருக்காரு.
யாருன்னு கேட்டால் கருப்பன் தான் அம்மாவுக்கு காவல் தெய்வம். காவலுக்கு அம்மாவுக்கு காவலுக்கு அவர் இருக்கார். ஊர் மக்களை காப்பதற்கும் இந்த இடத்துல கருப்பன் இருக்கார்.
ஸோ கருப்பசாமிக்கு தனியாக கருப்பனுக்கு வந்து நீங்கள் சிலையை ஏதாவது வைக்க போறீங்க.
நாங்கள் சிலை வைக்க போகிறோம், இன்னும் வைக்கல, வைக்க போகிறோம் பின்னாடி வரும்போது.
நேயர்கள் வந்து அநேகமாக இந்த கேள்வியை மனசுக்குள்ளே எழுந்திருக்கும், என்னடா கருப்பன் பற்றி கருப்பசாமி பற்றி பேசுகிறாங்க, இங்கே வந்து ஸ்ரீ பூதகாளி அம்மனுடைய ஆலயம்னு சொல்கிறாங்க, வேப்ப மரத்தை அவர் தான் காவல் காக்கிறாரு, அம்மனுக்கு பாதுகாப்பாக இருக்காருன்றப்ப இந்த கிராம மக்கள் முழுக்க பார்க்கும்போது அவருக்குன்னு ஒரு சிலை இங்கே காணுமே, ஏதாவது காட்ட போகிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ தான் வைக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம சந்நிதிக்குள்ளே போகலாம், வாங்க வாங்க.
அதுக்கும் அதுக்கும் எங்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க, எங்கே வைக்கணுன்றதை காமிச்சிட்டாங்க.
அரே நம்ம நம்ம உள்ளே வந்து நான் கருவறை போகலாமா?
தாராளமாக போகலாம், நிச்சயமா.
அம்மனை காட்டலாம் இல்லையா? அப்போ கண்டிப்பாக இந்த காணொலியை பார்க்கக்கூடியவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, கம் வாங்க போகலாம் சார்.
யாகசாலைக்கான பூஜைகள் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், இதை அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ வந்து இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து நம்ம இந்த நவராத்திரியினுடைய கொலு திருவிழாக்காக தான் வந்திருக்கிறோம். இப்போ கலசம்லாம் வச்சாச்சு, கலசம் வச்சாச்சு. அப்படியே வந்து சுவாமி வந்து ரெடியாக இருக்கார் யாகம் பண்ணுறதுக்காக. இந்த யாக குண்டம் தான் வந்து இப்போ இந்த இதுக்காக சிறப்பாக நடக்க போகுது. விளக்கெல்லாம் ஏற்றப்பட்டிருக்கு, எல்லா விஷயமும் ரெடியாக இருக்காங்க, மக்கள்லாம் தயாராக இருக்காங்க. இந்த தயாரான மக்களுக்கு மத்தியில் தான் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, இப்போ மணிமாறன் சாரோட சேர்ந்து கோவில் பற்றின ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இடைப்பட்ட நேரத்தில் அவரோட நான் வந்து கொஞ்சம் அளவலாவிட்டு இருக்கேன். தேவி வந்து நிகழ்ச்சியை அப்படியே ஒளிப்பதிவு பண்ணிட்டு இருக்கேன். இப்போ போகலாம் வாங்க சார்.
இப்போ நம்ம கருவறைக்குள்ளே போகிறோம்.
ம்
பலிபீடம்
ஆக்சுவலாக இது ஒரு பலிபீடம்.
இதுதான் பலிபீடம்.
இப்போ ஆக்சுவலாக அம்மனுடைய அந்த அங்கே காட்டுனீங்க இல்லையா, பூதகாளி அம்மனுடைய வடக்கு நோக்கிய அம்மனுக்கு அங்கே.
இந்த அம்மாவுக்கு அது அந்த அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவுக்கான பலிபீடம்ன்றது காவுக்கு.
ஆ சரி, இது ஆக்சுவலாக நம்ம சூளம்ன்றப்ப பொதுவாக எலுமிச்சம்பழம் வந்து அம்மனுக்கு வந்து சாத்துவாங்கன்றது உங்களுக்கு தெரியும், சூளத்தில் குத்தி வைப்பாங்கன்ட்டு. இது ஒரு பலிபீடம் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது, வணங்கிக் கொள்வது நல்லது.
இங்கே இந்த சூலத்தில் இந்த சூலத்தில் வந்து இந்த சூலத்தில் எலுமிச்சம்பழம்
ம் ரொம்ப அற்புதமான இந்த இடத்துல ஒரு இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் நம்ம சொல்லலாம்.
ஜின்னான்னு பேரு இல்லை, நான் சொல்ல வரப்போகிறேன் அதுதான்.
அதான் சொல்லிட்டாங்களா பார்த்துங்க, நம்ம சொல்லலாம், அவரே சொல்லிட்டோம், மணிமாறன் சாரே சொல்லிட்டோம்.
அதாவது வந்து நம்ம திருக்கோயிலில் ஒரு இருக்க பெரிய சிறப்பு, ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, மதம் கடந்த ஒரு திருக்கோயில்ன்றதுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கும் போதே விஎம்ஆர்சியோட ஆத்மார்த்தமான நண்பர் ஜின்னா வந்திருக்காரு, கோயிலுக்குள்ள வந்திருக்காரு.
ஆ ரைட், அங்கே பார்த்து சொல்லுங்க, நேயர்களுக்கு சொல்லுங்க. ஆ ஆ வாங்க சார் ப்ளீஸ். ஆ இன்டர்நேஷ்னல் வணக்கம் சார்.
அது அப்புறம் முதல்ல நண்பர் தானே, ஜின்னா வந்திருக்காரு.
அவ்வளோதான்.
இதுவே உங்களுக்கு ஒரு சாட்சி தான், நான் சொல்லலை. மகமாய் நான் சொன்ன உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அந்த அம்மா ஏதாவது செய்து காமிப்பாங்க உள்ளாருன்னு.
ஆக்சுவலாக ஆக்சுவலாக நம்ம சொல்லுவோம், நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லுவோம் இல்லையா? இப்போ எனக்கு உள்ள நுழையும் பொழுதே சொன்னாங்க, நான் வந்து மரக்காணம் இறங்கும் பொழுதே என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் சில அற்புதங்களையும் சில அதிசயங்களையும் சாதாரணமாக பார்க்க மாட்டீங்க, கோவிலுக்குள்ளே போனோன்னு அதுவே தன்னால் நாங்கள் நிகழும், நாங்கள்லாம் சொல்ல மாட்டோம் அப்படின்னாரு. சில நேரங்களில் சொல்லிட்டு தான் செய்வோம், சில நேரங்களில் சொல்லாமல் செயல்படுவது என்பது நம்மளுடைய இறை சித்தம், அப்படி தான் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ நான் இந்த இடத்துல பார்க்கும்பொழுது எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த மதம் இந்த மதத்துக்குட்பட்டது, இந்த மக்கள் இந்த சாமி தான் வணங்குவாங்கன்ட்டு. கடவுள் என்பவர் எல்லாருக்கும் பொதுவானவர், அவர் அல்லாவாகவும் இருப்பார், என் அம்மனாகவும் இருப்பாங்க அப்படிங்கிறது. ஸோ காளியம்மனாக இருக்கிற இடத்துல தான் அவங்க வந்து பைபிள் படித்தாலும் திருக்குரான் படித்தாலும் உள்ளே வராங்க. ஸோ மக்களை மக்களை விசுவாசிக்கிறதும் அவர்களுக்கு நல்லது செய்கிறது மட்டும்தான் இறைவனுடைய வேலை என்பதை புரிஞ்சிக்க முடியுது. ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப சந்தோஷம். வாங்க அப்படியே இந்த க தொடர் வரலாறை புரிஞ்சிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க.
இது பலிபீடம் சார்.
ஓகே.
அங்கே இருக்கிற பலிபீடம் எதுக்குன்னு கேட்டீங்க. அந்த பலிபீடம் அந்த வடக்கு நோக்கி இருக்கிற அந்த அம்மாவுக்காக வச்சிருக்க பலிபீடம்.
ம் ம் சரி.
அங்கே வந்து அசைவம், இது சைவம்.
ம் ம் ஓ, இது முழுக்க செய்வோம்.
சைவம், இந்த பலிபீடம் சைவம்.
ஆஹா ஆஹா வாங்க.
வாங்க உள்ளே போகலாம்.
இப்போ பல இடங்களில் வந்து நம்ம கருவறையை காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடு இருக்கும், பல கோவில்களில் இருக்கும்.
இவர் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் இங்கே இல்லை.
இப்போ நம்ம இந்த இடத்துல பார்க்க போறீங்க. ஆ சொல்லுங்க.
ஏன்னா தெய்வம் இங்கே உட்கார்ந்துருக்கிறதே மக்களுக்கு செய்கிறதுக்கு தான், மக்களுக்காக தான் தெய்வம்.
நீங்கள் பார்க்கலாம் இல்லை? ம்
அதனால் இங்கே அதெல்லாம் கிடையாது, எந்த பாகுபாடும் கிடையாது.
சிறப்பு சிறப்பு.
பணக்காரன் கிடையாது, ஏழை கிடையாது, எல்லாம் அவங்களோட குழந்தைங்க தான்.
ஓகே.
இது பஞ்சமுக விநாயகர்.
ஓ சாரி. ம் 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 ம்
பஞ்சமுக விநாயகர். பஞ்சமுக விநாயகருக்கு எத்தனை கை?
ஒரு விநாயகருக்கு ரெண்டு கைன்னு வச்சுக்கலாம், நாலா அவருக்கு? ஆமாம், அஞ்சு கை.
அஞ்சு, பத்து கை.
ஆமாம்.
அப்படியே இந்தாண்ட வாங்க.
ம்
ஆறுமுக பெருமான், பனிரெண்டு திருக்கரங்கள், பனிரெண்டு திருக்கரங்கள், ஆறு முகம் பனிரெண்டு திருக்கரங்கள், ஐந்து முகம் பத்து கை.
ஓ, அவருக்கு ஒரு ஆ பத்து கை, ஒரு பன்னெண்டு கை.
உள்ள இருக்கிற என் தாய் பூதகாளிக்கு பதினெட்டு கை.
இப்போ ஆக்சுவலாக ஆறுமுகனுக்கு வந்து பன்னிரெண்டு கைகள் அப்படின்ட்டு அவர் சொன்னார் இல்லையா? இப்போ நீங்கள் பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். பன்னெண்டு கை இருக்கக்கூடிய ஒரு முருகருடையது. அதே போல் அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து பதினெட்டு கையா சார்?
பதினெட்டு கை.
பதினெட்டு கை. ஆக்சுவலாக அருள்மிகு ஸ்ரீ பூதகாளியம்மன் உடைய சுயம்பு பூதகாளியம்மனுடைய விக்கிரகம் தான், அவங்களுடைய சிலை தான் இது.
சு சுயம்பு பூதகாளியம்மன்.
நான் கருவறையில் உள் நுழையாமல் வெளியிருந்து எடுக்கிறேன். இன்னும் உள் நுழையிறதுக்கு எனக்கே ஒரு ஒரு கட்டுப்பாடு இருக்கிற மாதிரி ஒரு உள்ள எண்ணம் இருக்குது எனக்கு. ஏன்னா அதுக்குள்ளே நுழையும் போது அதுக்குன்னு ஒரு தனி உத்தரவு வராமல் நான் உள் நுழையக்கூடாது வந்துச்சு.